தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் பெருமை அடைகிறோம் இந்த அவார்டை எங்க நம்ம கூட இல்லைனாலும் கேப்டனுக்கு இந்த அவார்டை நாங்கள் நேரடியாக சமர்ப்பிக்க இருக்கிறோம் அது மட்டுமில்லை அவரை விரும்பிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் கேப்டனுடைய அந்த உயரிய விருதான பத்ம பத்மபூஷன் அவார்டை நாங்கள் அவங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் வேற எதுவும் கேட்கணும் ஆமாங்க அதுக்கும் அவங்க வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க அமித்ஷா ஜி அவங்க வீட்டில் நைட்டு டின்னர் எல்லாருக்குமே அதாவது இன்னைக்கு யாரெல்லாம் அவார்டு வாங்குறாங்களோ அனைவருக்குமே மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் இருந்து இன்விடேஷன் கொடுத்திருக்காங்க அந்த விருதுலையும் அந்த விருந்து விருது வாங்கிட்டு அந்த விருதுலையும் நாங்கள் மூணு பேருமே கலந்துக்கிறோம் எங்களோட இங்க டெல்லியில இருக்கும் எங்களுடைய செயலாளர் நாகராஜ் அவர்களும் முகுந்தன் அவர்களும் கலந்துக்கிறாங்க இது முடிச்சு நாளைக்கு தமிழ் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா கேப்டனுக்கு நடத்த இருக்காங்க அந்த தமிழ் சங்கத்தில் நடக்கும் பாராட்டு விழாவிலும் நாளை கலந்து கொண்டு நாளை மறுநாள் நாங்கள் சென்னைக்கு திரும்ப இருக்கிறோம் அங்கிருந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொசேஷன் மாதிரி போய் இந்த விருதை கேப்டனுடைய கோவிலுக்கு சென்று அவருக்கு இந்த விருதை அவருக்கு காலடியில் வச்சு அந்த ட்ரிபியூட்டை நாங்கள் கேப்டனுக்கு செலுத்த இருக்கிறோம் நன்றி நன்றி வணக்கம் உதயம் கொண்டாட்டம் உதயம் ஆடவர் உலகம் வேட்டியில் உதயம் உதயம் வேட்டிகள் ஷர்ட்டுகள்